ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்திய ஆட்சியல்ல அலகு 4 லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், அடிப்படை உரிமைகள், இதையெல்லாம் நாம் போன வீடியோவில் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த லிஸ்ட்டும் அந்த பிளேலிஸ்ட்டும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோவில் நாம் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகளும் மனித உரிமைகள் சாசனமும் பார்க்கலாம். ஸ்கூல் புக்லேயும் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ரெண்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம், இது இரண்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைன்த் புக்கு, நைன்த் சோசியல் புக், மனித உரிமைகள்னு சொல்லி ஒரு லெசனே கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த லெசன், இந்த லெசனில் இருக்கிற நம்ம இம்பார்ட்டண்டான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லா குறிப்புகளும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். மனித உரிமைகள் நைன்த்து சோசியல் புக்கு. இதில் இங்கே பாருங்க, 1893ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் நாள் தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிடோரியா என்னும் இடத்திற்கு தொடர்வண்டியில் முதல் வகுப்பில் வெள்ளையர் அல்லாதவர் யாருன்னா நம்ம காந்தியடிகள் தான் அவர் பயணம் செய்தார். மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு செல்லும்படி அவரை கட்டளையிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை அல்லாதவர் அவ்வாறு செல்ல மறுத்த போது, அப்படி நான் போகலை, முதல் வகுப்பு சீட்டை வச்சுருக்கேன், ஆனால் நான் ஏன் மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு போகணும்னு அவர் மறுத்ததுனால பீட்டர் மரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல ஓடும் வண்டியிலிருந்து தள்ளிவிடப்பட்டார் நம்ம காந்தியடிகள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததுனால தான் நம்ம இந்த மனித உரிமைகளுக்கு ஒரு அடிப்படையாகவும் இந்த நிகழ்வு இருக்கிறதா தான் இந்த புக்கில் ஃபஸ்ட்டு இந்த நிகழ்வை குறிப்பிட்டிருக்காங்க. மனித உரிமைகள் என்றால் என்ன? அடுத்து மனித உரிமைகள் என்றால் என்ன அப்படின்னா, ஐநா சபை மனித உரிமைகளை பின்வருமாறு வரையறுக்குது. இன, பாலின, தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையே தான் மனித உரிமை ஆகும். எவர் ஒருவருக்கு இந்த உரிமையை வழங்குவதில் பாரபட்சம் காட்டக்கூடாது, அதுதான் மனித உரிமை. மனித உரிமை நாள் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. மனித உரிமை நாள் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 10ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இங்கே ஐநா சபை நாள் அக்டோபர் 24 தொடங்கப்பட்டது. ஐநா தொடங்கப்பட்டது 1945ஆம் நாளில் தான் ஐநா சபை தொடங்கப்பட்டது. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1945. ஐநா சபை நாள் அக்டோபர் 24 தான் கொண்டாடப்படுகிறது. மனித உரிமைகளை நடைமுறைப்படுத்துவதில் உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை பெரும் பங்கு வகிக்கிறது. மனித உரிமைகளை நடைமுறைப்படுத்துவதில் உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை தான் பெரும் பங்கு வகிக்கிறதா இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
இது நம்ம இன ஒதுக்கல், இறுதிக்கு வந்த இன ஒதுக்கல் கொள்கை. இதில் தெரியும், நெல்சன் மண்டேலா அவர்கள் தான் சிறைக்கு போனார். இன ஒதுக்கல் கருப்பின மக்களுக்காக பாடுபட்டார். அதற்காக அவர் சிறையும் சென்றார். எத்தனை வருஷம் மண்டேலா சிறை சென்றார், எத்தனை வருடங்கள்னா 27 வருடங்கள் சிறைவாசத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் விடுதலையாகி அதுக்கப்புறம் 1990ல் விடுதலையாக்கப்பட்டார். யாருன்னா FW D Clark தான் மண்டேலாவை விடுதலை செய்தவர். 1990ல் விடுதலை செய்தார். அதுக்கப்புறமா மண்டேலா மற்றும் டி கிளார்க் ஆகியோரது கடும் முயற்சியினால் இன ஒதுக்கல் கொள்கை ஒரு முடிவுக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1994ல் பல்லின பொது தேர்தல் நடைபெற்ற போது மண்டேலாவின் தலைமையிலான ஆப்பிரிக்கா தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. அந்த நாட்டின் தலைவராகவும் மண்டேலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை. உலகளாவிய மனித உரிமை பேரறிக்கை UDHR தான் உலகளாவிய மனித உரிமை பேரறிக்கை. இதன்னா வெவ்வேறு சட்ட மற்றும் பண்பாட்டு பின்னணியுடன் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து கலந்து கொண்ட பிரதிநிதிகளால் தயாரிக்கப்பட்ட உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை, Universal Declaration of Human Rights. மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆகும். அதாவது மனித உரிமையின் வரலாற்றில் ஒரு மைல்கல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை தான், UDHR தான் ஒரு மைல்கல்லாக திகழ்கிறதுன்னு சொல்கிறாங்க. 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10 அன்று பாரிஸில் நடைபெற்ற ஐநா பொதுசபையில் நிறைவேற்றப்பட்ட பொது சபை தீர்மானம் 217A. இந்த பேரறிக்கை அனைத்துலக நாடுகள் மற்றும் அனைத்துலக மக்களின் பொதுத்தர சாதனை ஆகும். அதாவது உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை UDHR இருக்கு இல்லையா, அது எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது, எந்த சரத்துப்படி அப்படின்னா 1948ஆம் ஆண்டு, அதாவது டிசம்பர் 10ஆம் தேதி தான் ஐநா சபை தீர்மானம் கொண்டு வந்து இந்த பேரறிக்கையை அனைத்துலக நாடுகள் மற்றும் அனைத்துலக மக்களின் பொதுத்தர சாதனையாக மாற்றப்பட்டது. இந்த பேரறிக்கை கொண்டு வரப்பட்டது. எந்த ஆக்ட் படி அப்படின்னு கேட்டாங்கன்னா 217A படி தான் கொண்டு வரப்பட்டது. அடுத்த மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையின் 30 உறுப்புகள் உள்ளன. இந்த UDHRல எத்தனை உறுப்புகள் இருக்கு பேரறிக்கையில் அப்படின்னா 30 உறுப்புகள் உள்ளடக்கியதாக இருக்குது. 30 உறுப்புகள்னா ஆர்டிக்கல். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை அதாவது UDHR. அதில் எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்குன்னா 30 ஆர்டிக்கல் இருக்குது, 30 உறுப்புகள் உள்ளன. இது சுதந்திரமான உரிமையை உறுதி செய்வதோடு குடிமை, அரசியல், சமூக, பொருளாதாரம் மற்றும் பண்பாடு உரிமைகளையும் தருகிறது நமக்கு. இவ்வுரிமைகளை இனம், பால், தேசியம் ஆகியவற்றை கடந்து அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் சம உரிமையோடும் பிறக்கின்றனர் அப்படிங்கிறது தான் இந்த உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை சொல்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் அடிப்படை உரிமைகள். மனித உரிமைகள்னாவே முதல்ல வர்றது அடிப்படை உரிமைகள் தான். இந்த இந்தியாவின் அடிப்படை உரிமைகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவையான உரிமைகள் அடிப்படை உரிமைகள் எனப்படுது. ஃபஸ்ட்டு அடிப்படை உரிமைகள் எது ஒன்றா சமத்துவ உரிமை 14லேருந்து 18 ஆர்டிக்கல், சுதந்திர உரிமை 19லேருந்து 23 ஆர்டிக்கல் வரைக்கும். அதுக்கப்புறமா சுரண்டலுக்கு எதிரான உரிமை 24 முதல் 24 இருக்குது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சமய மற்றும் மனச்சான்று சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள், அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை. இதுதான் அம்பேத்கர் அவர்கள் இந்த 32வது ஆர்டிக்கல் தானே இது. இதுதான் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொல்கிறாரு. இந்த அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமை 32வது ஆர்டிக்கல். இவைகள் எல்லாம் தான் அடிப்படை உரிமைகளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமையை கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்கிறது சமத்துவ உரிமை. சட்டத்தின் மூலம் அனைவரும் சம பாதுகாப்பு என்பதே உரிமையாகும். சமயம், இனம், பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் வேறுபடுத்தலோ ஒதுக்குதலோ சட்டத்திற்கு புறம்பானதாகும். அவ்வாறு நடத்தப்பட்டால் ஒருவர் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லுகிற உரிமை எதுன்னா சமத்துவ உரிமை. அடுத்து சுதந்திர உரிமை. 6 வகையான சுதந்திரங்கள் இருக்குது. சுதந்திர உரிமையில் எத்தனை வகையான சுதந்திரங்கள் இருக்குன்னா 6 வகையான சுதந்திரங்கள் இருக்குது. அவை பேச்சுரிமை, ஆயுதமின்றி கூடும் உரிமை, சங்கங்கள் அமைக்கும் உரிமை, இந்தியாவில் எந்த பகுதியிலும் வசிக்கும் உரிமை, அப்புறம் இந்தியா முழுவதும் சுதந்திரமாக நடமாடும் உரிமை, எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யும் உரிமையை அளிக்கிறது இந்த சுதந்திர உரிமை தான் நமக்கு அளிக்கிறது. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்ன சொல்லுதுன்னா, 14 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சுரங்கங்கள் அல்லது மற்ற அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாகும் அப்படிங்கிற சொல்கிற ஆர்டிக்கல் எதுன்னு இப்படி கூட கொஷின் கேட்கலாம். 14 வயது இப்படிலாம் கேட்டிருக்காங்க இல்லையா tnpscயில். அதனால் நாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க டைம் இருக்கும்போது. 14 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை சுரங்கங்கள் அல்லது மற்ற அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றம்னு சொல்லுகிறது எந்த உரிமை அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான் சட்டப்படி குற்றம்னு சொல்லுது. எந்த ஒரு ஒப்பந்ததாரரோ முதலாளியோ ஒரு தொழிலாளியை அவரது விருப்பத்திற்கு எதிராக ஒரு வேலையில் ஈடுபடுத்துமாறு கட்டாயப்படுத்த முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை மூலமாக நாம் அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவிற்கான உரிமை. இது குடிமக்கள் தங்கள் விரும்பிய சமயத்தினை ஏற்கலாம், பின்பற்றலாம் உரிமை அளிக்கிறது. நாம் எந்த சமயத்தை வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம், பின்பற்றலாம். அதற்கு உரிமை அளிக்கிற உரிமை எதுனா சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவதற்கான உரிமை வழங்குது. இது குடிமக்கள் சில சமய நம்பிக்கைகளை ஏற்று பின்பற்றுவதற்கு அல்லது சமய நம்பிக்கையிலின்றி தங்கள் மனசாட்சிப்படி வாழ்வதற்கு உரிமை அளிக்கிறது இந்த சமய சுதந்திரம். அடுத்து பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள். இது அரசியலமைப்பு கூட்டம் பண்பாட்டினை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் உரிமையை வழங்குது. கல்வி கூடங்களை அமைக்கவும் நமது பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் நமக்கு உரிமை உள்ளதுன்னு சொல்றது தான் பண்பாடு மற்றும் கல்வி உரிமைகள். அடுத்து அந்த அட்டவணையில் மனித உரிமைகளுக்கும் அடிப்படை உரிமைகளுக்கும் இடையேயான வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்துக்கலாம். மனித உரிமைகள் மனிதன் தன்மானத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ்கின்ற உரிமைகளை குறிக்குது. அடிப்படை உரிமைகள்னா அரசியலமைப்பில் காணப்படும் குடிமக்களின் ஆதார உரிமைகள் அடிப்படை உரிமைகள் எனப்படுது. இவை சட்டத்தின் மூலமாக தான் நடைமுறைப்படுத்தலாம். இது மனிதனின் வாழ்வில் அடிப்படை தேவைகளுக்கான உரிமைகளை இதில் அடங்கியுள்ளன. இவற்றை பறிக்க இயலாது. மனித உரிமைகளை எப்பவும் பறிக்க இயலாது. மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு ஆதாரமாக உள்ள உரிமைகளும் அடிப்படை உரிமைகளில் அடங்கும். மனித உரிமைகள் பன்னாடு அளவில் அங்கீகரிக்கப்பட்டவையா இருக்கு. இந்த மனித உரிமைகள் பன்னாடு அளவில் அங்கீகரிக்கப்பட்டவை. அடிப்படை உரிமைகள் நமது நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. எதுனா அடிப்படை உரிமைகள். ஐநா மனித உரிமைகள் பிரகடனத்தின்படி அரசானது குறைந்தபட்ச உரிமைகளை வழங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது. அது மேலும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளைப் போல செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்ஸில் நீதி பேராணை என்பது ஒரு செயலை செய்யவோ அல்லது அச்செயலை தடுக்கவோ நீதிமன்றத்தால் அல்லது வேறு சட்ட அமைப்பினால் வழங்கப்படும் எழுத்துப்பூர்வமான உத்தரவு தான் நீதி பேராணைகள். 5 இருக்கு இல்லையா?
இந்த நீதி பேராணைகள் ஐந்தும் நம்ம வீடியோவில் இருக்குது நம்ம சேனலில், அது பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமை, இதுதான் வந்து அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தினால் உத்தரவாதம் தரப்பட்டவை. ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகையில் அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமையின்படி அவர் நீதிமன்றத்தை அணுகலான்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமைகளின்படி பிரத்திகா யாசினி நீதிமன்றத்தினை அணுகியதன் மூலம் தனது வேலைவாய்ப்பு உரிமையை வென்றார். அதாவது ஒரு பெண் பிரத்திகா யாசினி அப்படிங்கிறவங்க வேலைவாய்ப்பு உறுதியை வென்றிருக்காரு. எந்த ஆர்டிக்கல் படின்னா, எந்த உரிமைப்படினா, இந்த அரசியலமைப்பு வழி தீர்வுக்கான உரிமையின்படி தான், அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமையின்படி தான் யார் வந்து தனது வேலைவாய்ப்பு உரிமையை வென்றார் அப்படின்னா பிரத்திகா யாசினி. அடுத்தது அடிப்படை கடமைகள். 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அவை இணைக்கப்பட்டது அடிப்படை கடமைகள். அரசியலமைப்பு கீழ்கண்ட 11 அடிப்படை கடமைகளை குறிப்பிடுது. அது என்னென்ன அப்படின்னா 11 அடிப்படை கடமைகள் இருக்குது. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை மதிப்பதுடன் அரசியலமைப்பு சட்ட நிறுவனங்களில் லட்சியம், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதிக்க வேண்டும். இது ஒவ்வொன்றும் 11 அடிப்படை கடமைகள் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு டைம் இருக்கும் போது புக்ஸில் ஒரு டைமு ஒருலா ரீட் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பாக்ஸில் இருக்க பாயிண்ட் பார்க்கலாம். மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2007 ஆண்டில் தான் சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த சட்டம் பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளும் சட்டப்பூர்வ வேண்டுகோள் ஆகும். மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டதுன்னா 2007. அடுத்து முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்திய மனித உரிமைகள் ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இது வந்து மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ், 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் அமைக்கப்பட்டது. இந்திய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12. இது வந்து ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருக்குது. இந்த அமைப்பு ஒரு தலைவரையும் சில உறுப்பினர்களையும் கொண்டுள்ளதாக இருக்குது. இந்திய தேசிய உரிமைகள் ஆணையம், இந்திய மனித உரிமைகள் ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சர்வதேச உடன்படிக்கையின் உத்தரவாதம் தரப்பட்ட மற்ற கண்ணியம் ஆகியவற்றையும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பொறுப்பேற்கிறது. எதற்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிறதுனா இதுக்காக மனிதனின் வாழ்வு, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் எது பொறுப்பேற்கிறது அப்படின்னா தேசிய மனித உரிமைகள் ஆணையம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12. இந்த பணிகளும் டைம் இருக்கும்போது நீங்கள் வந்து ஓரலாக படிச்சுக்கோங்க. அதாவது இந்திய மனித உரிமைகள் ஆணையத்துடைய பணிகள்: மனித உரிமை மீறல் அல்லது அத்தகைய மீறல் குறிப்பு, அரசு ஊழியர் அலட்சியம் காட்டுதல் ஆகியவை மீது விசாரணை நடத்திடும், மனித உரிமை மீறல் வழக்குகளை தன்னை இணைத்து கொள்ளுதல், இதெல்லாம் அவர்களுடைய பணிகளாக இருக்குது. அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இது வந்து இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்க வழி செய்யும் வகையுறை ஒன்று, பிரிவு 21. ஒவ்வொரு மாநிலங்களிலும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கணும் அப்படிங்கிற சொல்லுகிற ஆர்டிக்கல் பிரிவு உறுப்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா 21. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 உள்ளது. மனித உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு ஆகியவை இவ்வாணையத்தின் முதன்மை நோக்கமாகும். மாநில மனித உரிமைகள் ஆணையத்துடைய நோக்கம் எதுன்னா மனித உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு ஆகியவை இவ்வாணையத்தின் முதன்மை நோக்கம். மேலதிகமாக எழுத்து மூலமாக புகார் பெறாவிட்டாலும் ஆணையம் தாமதமாக முன்வந்து விசாரணை நடத்தும் வகையில் மாநில மனித ஆணையர்களிடம் செயல்பாடுகளை வெளிப்படைத்தன்மையாக்கியது போன்ற ஒழுங்காற்று விதிகளை ஆணையம் வகுத்ததன் மூலமாக மாநிலங்கள் ஆணையத்தின் செயல்முறைகள் வலுவாக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது மனித உரிமைகள் ஆணையத்தின் பணிகள் கொடுத்துருக்காங்க. இதுவும் புக்கில் வந்து நீங்கள் டைம் இருக்கும்போது ஓரலாக ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து குழந்தைகளுக்கான உரிமைகள். அரசியலமைப்பினால் விளக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை கடந்து நாம் வேறு சில உரிமைகளை உறுதி செய்தல் வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை 18 வயது வரையுள்ள அனைவரையும் குழந்தைகள் என வரையறுக்குது. இது உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்தின் பிரிவு 25 காணப்படுகிறது. மனித உரிமைகள் பிரகடனத்தில் எத்தனை பிரிவுகள்னு பார்த்தோம், 30 பிரிவுகள் இருக்குது. அதில் 25வது பிரிவுகள் என்ன சொல்லுது பிரிவுன்னா, 18 வயது வரையுள்ள அனைவரையும் குழந்தைகள்னு சொல்லி வரையறுக்குது. எதுனா பிரிவு 25. இக்கொள்கையின் அடிப்படையில் ஐநா சபை 1989ஆம் ஆண்டு நவம்பர் 20 அன்று குழந்தைகள் உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. இது என்னன்னா வாழ்வதற்கான உரிமை, குடும்ப சூழலுக்கான உரிமை, கல்விக்கான உரிமை, சமூக பாதுகாப்பு உரிமை, பாலியல் தொல்லைகளுக்கு எதிரான உரிமை, விற்பது மற்றும் கடத்துவதற்கு எதிரான உரிமை, குழந்தை உழைப்பு முறை போன்ற மற்ற சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை வழங்குகிறது. அடுத்தது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். கல்விக்கான உரிமை அரசியலமைப்பு பிரிவு 21A இல் உள்ளபடி 6 வயது முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்க 2009ஆம் ஆண்டில் இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்தது. கல்வி உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தின ஆண்டு 2009. எந்த பிரிவின்படி 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கணும்னு சொல்கிறாங்கன்னா 21A கீழே இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2009. அப்புறம் இந்த பாக்ஸில் மலாலா பற்றி சொல்லியிருக்காங்க. மலாலா நோபல் பரிசு வென்றவராக கூறுறாங்க. அவங்க எப்படி அவங்க வாழ்க்கையிலெல்லாம் மேலே வந்தாங்க, எவ்வளோ இன்னல்கள் பட்டு படித்து வந்தாங்கங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுவும் ஓரலாக ரீட் பண்ணிக்கோங்க. அனைத்து பெண்களும் 12 வருட இலவச பாதுகாப்பான மற்றும் தரமான கல்வி பயில வேண்டும் என்பதை உறுதி செய்ய நான் ஒவ்வொரு நாளும் போராடுகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த உங்களுக்கு தெரியுமால, ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் SOS செயலி தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக தமிழக அரசினால் அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி எது அப்படின்னா SOS செயலி. அடுத்தது போக்சோ சட்டம். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் தான் போக்சோ சட்டம். இது பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012. போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2012. இது ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டுதான் இந்த ஆக்ட் செயல்படுகிறது. அடுத்து போக்சோ சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, இந்த சட்டம் 18 வயது வரை உள்ளவர்கள் குழந்தைகள் என வரையறுக்குது. இக்குழந்தைகளின் உடல், மன, அறிவுசார் மற்றும் சமூக வளர்ச்சியினை உறுதி செய்து பாலியல் வன்கொடுமையில் அதிகாரத்தில் இருப்பவரோ, குடும்ப உறுப்பினரோ, அண்டை வீட்டாரோ அல்லது அறிமுகமானவரோ ஈடுபட்டால் அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் சொல்கிறாங்க. குழந்தை என்ன வாக்குமூலம் கொடுக்குதோ அதை தான் பதிவு செய்வாங்க. பாதிக்கப்பட்ட குழந்தையை அடிக்கடி சாட்சி சொல்ல அழைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இவைகள் தான் பாஸ்கோ சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள்னு சொல்கிறாங்க.
12 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் போது வன்கொடுமை செய்தவருக்கு மரண தண்டனை வழங்குவதோடு கடுமையான தண்டனைகள் விதிக்க வகை செய்யும் சட்டம் 2018. கடுமையான தண்டனைகள் விதிக்க வகை செய்யும் சட்டம் எதுன்னா 2018 ஏப்ரல் மாதம் கொண்டு வரப்பட்டது. குற்றவியல் சட்ட திருத்த சட்டம் 2018. குற்றவியல் சட்ட திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2018. இது கடுமையான தண்டனைகளை விதிக்க வழிவகை செய்யும் சட்டமாக இருக்கிறது. கடுமையான திருத்தங்களை கொண்டு வந்துச்சு. இந்த சிறப்பு அம்சம் என்னவென்றால் விதிக்கப்படும் அபராத தொகையானது பாதிக்கப்பட்டவரின் மருத்துவ செலவை ஈடுகட்டும் வகையில் இருக்க வேண்டும்னு சொல்லுது. அடுத்து 1098 உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்காக உதவி மைய எண் தான் சைல்ட் லைன் தான் 1098. இந்தியாவின் முதல் 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவை தான் இந்த 1098 உதவி சேவை. அடுத்தது பச்பன் பச்சாவ் அந்தோலன், இளமையை காப்பாற்று இயக்கம். இந்த இயக்கம் இந்த அமைப்பின் நிறுவனர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. இவர் 86,000க்கும் அதிகமான இந்திய குழந்தைகள் இவராலும் இவருடைய குழு உறுப்பினர்களாலும் மீட்கப்பட்டிருக்காங்க. 1998இல் உலக மக்களின் கவனத்தை குழந்தை உழைப்பு முறை மீது திசை திருப்ப 80,000 கிலோமீட்டர் நீள குழந்தை உழைப்புக்கு எதிரான உலகளாவிய அணிவகுப்பை முன்னின்று நடத்தினார் கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள். அடுத்தது பெண்களுக்கு மூதாதையர் சொத்துரிமை, தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை திருத்தச் சட்டம் 1989. இது நிறைவேற்றி மூதாதையரின் சொத்துக்களின் பெண்களுக்கு சம உரிமை வழங்குது இந்த சட்டம். மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் 2005 இதில் திருத்தங்களை மேற்கொண்டது. இதில் மூதாதையரின் பிரிக்கப்படாத சொத்தில் வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமையினை அளிக்கிறதுன்னு சொல்றது 2005 மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம். இந்த பாக்ஸில் இந்திய அரசியலமைப்பின் குழந்தைகள் உரிமை பிரிவு 24 என்ன சொல்லுதுன்னா 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுகிற பிரிவு 24. பிரிவு 45 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும்னு சொல்கிற பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா பிரிவு 45. அப்புறம் இந்த பாக்ஸில் பெண் தொழிலாளர் நலனும் டாக்டர் BR அம்பேத்கர்னு சொல்லியிருக்காங்க. சுரங்க தொழிலாளர் பேறுகால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நலநிதி, பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், நிலக்கரி சுரங்கங்களில் சுரங்கப் பணிகளில் பெண்களை ஈடுபடுத்துவதற்கான தடையை மீட்டெடுத்தல் போன்ற சட்டங்கள் டாக்டர் BR Ambedkar அவர்களால் பெண் தொழிலாளர்களுக்காக இந்தியாவில் இயற்றப்பட்டது. இதெல்லாம் BR Ambedkar அவர்களால் பெண் தொழிலாளர்களுக்காக இந்தியாவில் இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் இவைகள்.
பாக்ஸில் அரசு வணிக நிறுவன சட்டம் ஆண்டு 2018 ஜூலை மாதம் சட்ட திருத்தம் கொண்டு வந்துச்சு. இதன் மூலம் பெண்கள் இத்துயர் நீக்கி வெற்றி கண்டுள்ளனர் சொல்கிறாங்க. தொழிலாளர் நலன்லையும் டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்புகள் இருக்குது. தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு, தொழிற்சங்கங்களிடம் கட்டாய அங்கீகாரம், இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல், தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம் ESI, தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி, இவைகளெல்லாம் BR அம்பேத்கரின் பங்களிப்புகளாக இருக்குது தொழிலாளர் நலனில். அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர் உரிமைகள் 39B இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்கிறது. இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்கிற பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா 39B. அடுத்து ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜான் எஃப் கென்னடி அவர்கள். வீவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், ஏன்னா லென்த்தாக போயிடும். அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.